வணக்கம் நண்பர்களே. இயக்குனர் Pa Ranjith அவர் அரசியல் பேசுறது புதுசு இல்லை. குறிப்பா Kabali படம் எடுத்த பிறகு அவருக்குன்னு ஒரு தனி ஒளிவட்டம் சினிமாவில் அரசியல் வட்டத்திலையும் கிடைச்ச பிறகு வந்து அவர் நிறைய அரசியல் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அது வந்து சரியானதா தவறானதான்ற வட்டத்துக்குள்ள நான் போல. இப்போ இந்த முறை வந்து அவர் அதிகமா அரசியல் பேசியிருப்பது எதற்காகன்னா, பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழக தலைவராக இருந்த ஆர்ம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலைக்கு பிறகு அந்த படுகொலைக்கு நீதி வேண்டும் அப்படின்னு கேட்டு அவர் ஒரு பேரணி நடத்துறாரு. அந்த பேரணியில அவர் நிறைய பேசினாரு. அதுக்கு முன்பும் கூட வந்து நிறைய பேசினாரு. நாங்க இந்த திமுக அரசை நம்பி ஓட்டு ஓட்டு போட்டா எங்களுக்கு வந்து சரியான முறையில அவங்க எங்களை மதிக்கலைன்ற மாதிரிலாம் அவர் பேசியிருந்தார். இது வந்து பொது வெளியில வந்து இது மிகப்பெரிய அதிர்வலைகளை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு நம்பி வந்து அவர் பேசியிருந்தாரு. ஆனா சில இது வந்து ஒரு ஒரு சிறிய அளவுக்கு தான் வந்து ஒரு விவாத பொருளா மாறி இருக்கு. அது கூட எதனாலன்னா அவர் திருமாவளவனை அந்த இந்த பிரச்சனைக்குள்ள இழுத்ததாலதான். ஆர்ம்ஸ்ட்ராங் படுகொலை என்பது கடுமையா கண்டிக்கத்தக்கது, எல்லோருமே கண்டிச்சாங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவர் வீட்டுக்கே போயிட்டு அவரது மனைவியை சந்திச்சு ஆறுதல் சொன்னாரு. நிச்சயமாக இந்த கொலையில் சம்பந்தப்பட்ட அத்தனை பேரையும் இந்த அரசு தண்டிக்கும் அப்படிங்கிறத வந்து அவர் உறுதிப்படுத்தினார். இன்னொரு பக்கம் இது அரசியல் கொலை அல்ல. ஒரு அரசியல் தலைவரை இன்னொரு அரசியல் கட்சியை சார்ந்தவங்க திட்டம் தீட்டி படுகொலை செய்தார்கள் அப்படின்னு இங்க நிரூபிக்க ஒண்ணுமே இல்லை. ஏன்னா இது முழுக்க முழுக்க பணம், அதிகார அதிகாரம்னா அங்க உள்ளுக்குள்ள யார் பெரியவங்க அப்படிங்கிற அந்த போட்டி, அதே போல தொழில் ரீதியான போட்டி, இதன் காரணமாக திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு படுகொலை என்பதை போலீஸ் வந்து ஒவ்வொன்றா படிப்படியா படிப்படியா அவங்க நிரூபிச்சுக்கிட்டே வராங்க. இந்த கொலை நடந்ததிலிருந்து போலீஸ் துறையே வந்து புதுசா மாறி இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவு வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் இதுல அக்கறை எடுத்து போலீஸ் துறையை, போலீஸ் அமைப்பே வந்து மாத்திருக்காரு, கமிஷனர் மாத்திருக்காரு, நிறைய மாறுதல்கள் செஞ்சிருக்காரு. அவங்களும் வந்து சின்சியரா வந்து இந்த கொலைக்கு காரணமானவங்க யாரு அப்படிங்கறத கட்சி பேதம் இல்லாம எந்த கட்சியை சார்ந்தவங்களா இருந்தாலும் பரவாயில்ல அரெஸ்ட் பண்றான்னு சொல்லிட்டு அவர்கள் கைது பண்ணியிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா பிஜேபி காரங்க, திமுக, அதிமுக, தமாக இப்படி பல கட்சியை சேர்ந்தவங்களும் இந்த கொலையில இன்வால்வ் ஆயிருக்கிறத பார்க்க முடியுது. அதனால இது முழுக்க முழுக்க தனிப்பட்ட விரோதம், அதிகார போட்டி, இதுல நடந்த ஒரு கொலை இது. இந்த கொலையில யார் குற்றவாளி அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுல தமிழ்நாடு அரசு எந்த வகையிலும் சுணக்கம் காட்டல. அவங்க இன்வெஸ்டிகேஷனை சரியான முறையில செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப Pa Ranjith வந்து நீதி வேண்டும், இதுல சரியான முறையில நடவடிக்கை எடுக்கல, உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிங்க அப்படின்னு வந்து அவர் ஒரு பக்கம் முழக்கமிடுறார். இப்போ போலீஸ் தரப்புக்கு கிடைக்கிற தரவுகள் துப்பு இந்த அடிப்படையில தான் அவங்க விசாரணையை மேற்கொள்றாங்க. ஒருவேளை ரஞ்சித் கிட்ட உண்மையான குற்றவாளி யாருங்கிற விவரம் இருந்தாலோ அல்லது அதை நோக்கிய வழிகாட்டுதல் ஏதாவது இருந்தா அதை அவர் போலீஸுக்கு சொல்லலாம். இந்த அரசுக்கே கூட ஒரு வேண்டுதலை வைக்கலாம், கண்டிப்பா வந்து அவங்க செய்வாங்க. அதை விட்டுட்டு காத்துல கத்தி வீசுற மாதிரி பொதுவான ஒரு குற்றச்சாட்டு, என்ன எங்களுக்கு நீதி கிடைக்கல, நீதி நீதினா என்ன நீதி கிடைக்கணும், என்ன நீதி குற்றவாளி இல்லாம கண்டுபிடிக்கணும், அதான நீதியே. அதை கண்டுபிடிச்சிட்டாங்க, கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. இன்னும் அதுல இன்னும் ஒரு இன்னும் ஒரு பாயிண்ட் நெருங்கணும், அவ்வளவுதான். அது வரைக்கும் வந்து கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. இப்போ இதை திசை திருப்புற மாதிரி வந்து இந்த சிபிசிஐடி விசாரணை வேணா, எனக்கு சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு பிஜேபி காரர் மாதிரியே வந்து ரஞ்சித் கூப்பாடு போடுறதுதான் எல்லோருமே வந்து சந்தேகமா பாக்குறாங்க. இப்போ இதுல வந்து ரஞ்சித்தோட குற்றச்சாட்டு திருமாவளவன் மீதும் நிக்குது. ஏன்னா திருமாவளவன் வந்து திமுகவுக்கு ஆதரவா இருக்காரு, திமுக அரசுக்கு ஆதரவா இருக்காரு, திமுக கூட்டணியில அவர் முக்கியமான ஒரு கூட்டாளியா இருக்காரு. அதனால வந்து இந்த திமுக அரசில் நடக்கிற எல்லாத்தையுமே வந்து கண்ணை மூடிக்கொண்டு அவர் ஆதரிக்கிறாரு, இந்த தலித் மக்களை அவர் கைவிட்டுட்டாருன்ற மாதிரி வந்து ரஞ்சித் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. அது வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேயே மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா வந்து வன்னியரசு போன்ற விசிக நிர்வாகிகள் வந்து கடும் கோபத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க ரஞ்சித் மீது. ஏன்னா ரஞ்சித் பண்றது மிக தவறானது. இதுல திருமாவளவன்கிற அப்படிங்கிற ஒரு தலைவர் வந்து வெறும் தலித் தலைவர் மட்டும் அல்ல, அவர் அத்தனை பேருக்கும் பொதுவான ஒரு தலைவரா மாதிரி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அவர் ஒரு தலித்துக்கு மட்டுமே குரல் கொடுக்கிறாரு அப்படின்னு இனிமேட்டு யாரும் சொல்ல முடியாது. ஒரு வன்னியருக்கு பிரச்சனைனாலும் குரல் கொடுக்கிறாரு, ஒரு முதலியாருக்கு பிரச்சனைனாலும் குரல் கொடுக்கிறாரு, அல்லது முக்குலத்தோருக்கு பிரச்சனைனாலும் குரல் கொடுக்கிறாரு திருமாவளவன். அந்த நிலைக்கு போயிட்டாரு. இன்னைக்கு திருமாவளவன் ஒரு கோரிக்கை வச்சா, இந்த தலித் மக்களுக்காக ஒரு தீர்வு வேணுங்கிற ஒரு கோரிக்கை முன் வச்சா அதை பரிசீலிக்க அத்தனை சமூகமும் மனசளவுல வந்து தயாராயிட்டாங்க. அந்த இடத்துக்கு வந்து திருமாவளவன் வந்துட்டார். அது ஒரு மிகப்பெரிய சாதனை. எந்த தலித் தலைவரும் செய்ய முடியாத ஒரு சாதனையை திருமாவளவன் செஞ்சிருக்கார். அதுதான் இப்ப ரஞ்சித் மாதிரியானவர்களுக்கு உறுத்துது போல இருக்கு. இந்த பொதுத்தளத்தில் நின்றுதான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான நீதியை, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு சம தீர்வை வந்து கொண்டு வர முடியும். அதைத்தான் திருமாவளவன் செய்யறாரு. நீங்க நான் தலித்து, நான் தான் இந்த சென்னையில நாற்பது பர்சன்ட் இருக்க, எங்களை மீறி யாரு யாருங்க ஆட்சி செய்ய முடியாது, அதிகாரத்துக்கு வர முடியாது, நாங்க தான் எல்லாம் அப்படின்ற அந்த பேச்சு வந்து பிரிவினையத்தை உண்டாக்கும். ஆனா இந்த நீங்க நாற்பது சதவீதம் கூட வச்சுக்கோங்க, இந்த நாற்பது சதவீதம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தீர்வு வேணும்னா அது மீதி இருக்கிற அறுபது சதவீத மற்ற இன மக்கள் கிட்ட இருந்து வரணும். அவங்க கூட சுமூகமா போகணும், இணக்கமா போகும்போதுதான் அது வரும். அதில் சில பிரச்சனைகள் வரலாம், உரசல்கள் இருக்கலாம், அதெல்லாம் வந்து நடைமுறையில வர்றது சகஜம். இதை தீர்ப்பதற்கு தான் திருமாவளவன் பாடுபடுறார்.
இந்த உரசல்கள் முரண்களை எல்லாம் கலைந்து அனைத்து சமூகத்தினருக்கும் சமமான ஒரு நிலை வரணும், தலித் மக்களும் மற்ற சமூகத்து மக்களை போன்ற சமநிலையில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலையை உருவாக்குறதுக்கு தான் திருமாவளவன் பாடுபட்டுக்கிட்டு இருக்கார். அந்த தலைவரை குற்றம் சாட்டுவது அல்லது அவர் ஏதோ திமுக அரசுக்கு அடிமை மாதிரி செயல்படுறாரு அப்படின்ற வார்த்தைகளை பிரயோகிப்பதெல்லாம் ஆரோக்கியமானதல்ல, அது சரியான ஒரு பேச்சும் அல்ல. ரஞ்சித் செய்வது அதைத்தான், அதை வந்து அவர் தவிர்க்கணும் அப்படிங்கிறத எல்லோருடைய கருத்து. எல்லோருடைய அவருடைய நலம் விரும்பிகள், அதே போல திருமாவளவனுடைய நலம் விரும்பிகள் அத்தனை பேரும் நினைக்கிறது வந்தா அது அதுதான். ஏன்னா ரஞ்சித் வந்து ஒரு ஒரு சாதாரண சினிமா டைரக்டர் தானே அப்படின்னு ஒதுக்கி தள்ளிட்டு போயிடலாம். ஆனா அவர் பேசுவதில் உள்ள நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டு தான் வந்து அவங்க இதை கூட சொல்றாங்க. ரஞ்சித்தோட ஆதங்கம் தவறு அப்படின்னு சொல்ல முடியாது, நியாயம் இருக்கு. ஆனா அதை சொல்லுகிற விதம் தவறு. அதற்காக வந்து சகட்டு மேனிக்கு எல்லோர் மீதும் சேற்றை வாரி இறைப்பதும் தவறு அப்படிங்கிறது தான் இப்ப இருக்கிற நிலைப்பாடு. இப்ப இன்னொரு முக்கியமான ஒரு கேள்வி என்னன்னா, ரஞ்சித் இந்த அளவுக்கு வந்து அரசை எதிர்த்து, ஆளுகிற அரசை எதிர்த்து பேசுறாரு, கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறாரு. குறிப்பா முதல்வரை அல்லது முதல்வர் குடும்பத்தை அல்லது முதல்வர் சார்ந்தவர்களை வந்து அவர் குற்றம் சாட்டுறாரு, கூட்டணி கட்சிகளை வந்து குற்றம் சாட்டுறாரு. அப்படின்னா திரையுலகில் அவருக்கு எதிர்காலம் அவ்வளவுதானா? சினிமாவில ரஞ்சித் சாப்டர் முடிஞ்சிருமா? இப்போ அடுத்து அவர் வெளியாகவிருக்கிற படத்துக்கு முட்டுக்கட்டை வருமா? இப்படி வந்து பலர் பல சேனல்கள்ல பேசிக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இதுவும் தவறான ஒரு விவாதம் தான். ஏன்னா இந்த திமுக அரசு பதவியேற்றது, நான் இந்த திமுக அரசு சப்போர்ட்டெல்லாம் எதுவும் பேசல, நம்ம பாக்குறத தான் சொல்றோம். இந்த திமுக அரசு பதவி ஏற்றதிலிருந்து எந்த ஒரு படத்துக்கும் முட்டுக்கட்டை போட்டதில்லை. அந்த அரசியல் நிலைப்பாட்டை கருத்துல வச்சுக்கிட்டு இவங்க படத்தை தடுக்கிறது, அவங்க படத்துக்கு தூண்டி விடுறது, அந்த மாதிரியான எந்த வேலையும் இந்த அரசு செஞ்சதில்லை. இத்தனைக்கும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த தமிழ் சினிமாவில மிகப்பெரிய ஆதிக்கம் செலுத்துறவரு, அவருக்கு வந்து மிகப்பெரிய அளவு செல்வாக்கு இருக்குங்க. இருந்தும் கூட அந்த செல்வாக்கை இதுவரை தவறாக பயன்படுத்தியதாக வெளிப்படையான செய்திகளே கிடையாது. முன்ன ஒரு காலம் இருந்தது, இந்த ஆட்சிக்கு யாருங்க ஆட்சியில் இருக்காங்களோ அந்த ஆட்சிக்கு எதிராக ஏதாவது ஒரு கருத்தை ஒரு படம் சொல்லுதுன்னா அந்த படத்தை எடுத்தவர் அல்லது அந்த படத்தில் நடித்தவர் இவங்க போயிட்டு கொடநாடு எஸ்டேட்டோட வாட்ச்மேன் கிட்ட வந்து கை கட்டி நிக்க வேண்டியிருந்தது. அது அந்த ஆட்சி. ஆனா இப்ப அந்த மாதிரி நிகழ்வுகள் எதுவுமே கிடையாது. நீ என்ன வேணா பேசு, அது உன் கருத்து சுதந்திரம். உன் படத்தை ரிலீஸ் பண்ணு, மக்கள் ரசிச்சாங்கன்னா உன் படம் ஓடும், ரசிகர்லாம் பொட்டிக்கு போவான், இவ்வளவுதான். இந்த ஒரு நிலை தான் இந்த அரசுல இருக்கு. சோ அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா ரஞ்சித்துக்கெல்லாம் எந்த காலத்திலும் இந்த அரசு பிரச்சனை கொடுக்கவே கொடுக்காது. அவர் தங்கலான் மட்டும் இல்ல, இன்னும் பத்து படங்கள் இந்த ஆட்சி இருக்கும்போதே எடுத்து விட்டாலும் கூட அந்த படம் ரிலீஸ் ஆவதில் எந்த தடையும் வராது, சுமூகமாவே ரிலீஸ் ஆகும். ஆனா படம் நல்லா இருந்தாதான் தியேட்டர்ல ஓடும், நல்லா இல்லைனாக்கா ரஞ்சித் வீட்டுக்கு ஓட வேண்டியிருக்கும். அதனால அரசு அரசு வந்து ரஞ்சித்துக்கு முட்டுக்கட்டை போடும் அல்லது இந்த திமுக தரப்புல வந்து ஏதாவது ஒரு பெரிய சிக்கல் உருவாக்குவாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து தவறான வாதம். ரஞ்சித்தின் திரைப்பட வாழ்க்கைக்கு அவரது அந்த அரசியல் நிலைப்பாடு காரணமா எந்த ஒரு முட்டுக்கட்டையும் இந்த ஆட்சியில வராது அப்படிங்கிறத நம்ம உறுதியா சொல்லலாம்.